ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம எங்கே போயிருக்கோன்னா சேலம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோங்க. அப்போ சேலத்தில் போனதப்போ சொன்னாங்க. அங்கே போகிறப்ப தான் எனக்கே தெரியும் இந்த கோயிலை பற்றி, அதுக்கு முன்னாடி தெரியாது. சமயபுரம் மாரியம்மன், சின்ன சமயபுரம் மாரியம்மன் சேலத்தில் இருக்குது. சின்ன சமயபுரம் மாரியம்மன் போர்டு பார்த்தாலே தெரிஞ்சிடும். மெயின் ரோட்டில் தான் இருக்குது. உள்ள சந்துக்குள்ளே ரோட்டில் சின்ன கோயில் தான். ஆனால் சாமி அவ்வளோ அழகாக இருப்பாங்க. கண்டிப்பாக யாரெல்லாம் சேலம் போகிறீங்களோ கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது. ரொம்ப எனக்கே தெரில இந்த கோயிலுக்கு போனால் தான் அம்மனுங்க எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். அந்த குழந்தை பாக்கியம் தர்ற அம்மன், நம்ம வயிற்றுல பார்த்தீங்களா மூட்டை மாதிரி கட்டியிருக்காங்களா, அதுதான் இந்த அம்மன் வந்து பிரசித்தி பெற்றது. அந்த குழந்தை பாக்கியம் மாதம் அமாவாசைக்கு வந்தால் பிரசாதம் தருவாங்களாம். அதை சாப்பிட்டா குழந்தை பாக்கியம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வேணால் யூடியூப்பில் கேட்டு பாருங்கள் இந்த சாமியை பற்றி. எனக்கே தெரியாமல் தான் நான் போனேன். எப்படி இந்த அம்மன் என்னை கூப்பிட்டுச்சு, எதுக்கு கூப்பிட்டாங்க அப்படின்னு கூட தெரில. இந்த சக்கரத்தில் நடுவில் கண்ணும் கூட இருக்குது, நம்மளுக்கு தெரியாது. வீடியோவில் பார்த்தா அங்கே போனீங்கன்னா தெரியும். அந்த சமயபுரத்தோட அக்கா தான் இவங்க. இவங்களே வேண்டிக்கணும். இவங்க அந்த சமயபுரத்துக்கு பின்னாடி தான் இருக்காங்க இந்த அம்மாவும். கோயில் பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா சின்ன கோயிலாக தான் இருக்குங்க. ஆனால் சாமி அலங்காரம் அழகு பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஆமாங்க, ரொம்ப ரொம்ப நாங்கள் வந்து வெள்ளிக்கிழமை போனோம். வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு ஃபங்க்ஷனு அட்டன் பண்ணிவிட்டு அட்டன் பண்ணலான்னு போனால் அப்போ லேட்டாகும், ஃபங்க்ஷன் லேட்டாகும். நாங்கள் அப்போ நம்ம இந்த கோயில் கேள்விப்பட்டோன்னே இந்த கோயிலுக்கு வந்துட்டோங்க. வந்ததுக்கப்புறம் தான் ஆட்டோ காரெல்லாம் வருது. நீங்களும் விசாரிச்சுட்டு போங்க. ஆமாம், சேலத்தில் சின்ன சமயபுரம் மாரியம்மன் கோவில் போர்டும் கூட நான் காட்டுற அட்ரஸ் அதில் இருக்கும், பாருங்கள். பார்த்துட்டு யாரெல்லாம் போகணுன்னு ஆசைப்பட்றீங்களோ கண்டிப்பாக போயிட்டு வாங்க. சாமி பார்க்குறதே அவ்வளோ ஆனந்தம். ரொம்ப ரொம்ப கீழே விழுந்து தான் இந்த சாமி கும்பிடணுன்னு தான் அவர் சொன்னார். கீழே விழுந்து முட்டி போட்டு நீங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்களோ அதை வேண்டினீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னாங்க. ஆமாங்க, நாங்களும் விடுவோமா, நம்ம சும்மாவே கீழே விழுவோன்ட்டு காலில் விழுந்து. அப்புறம் நிறைய பேர் வேண்டுதல் கட்டியிருக்காங்க, நிறையா அங்கே கட்டியிருக்காங்க. வேண்டுதல் நடக்கிறங்காட்டிக்கு தானே கட்டுறாங்க. நான் போகிறப்பவே நிறைய பேர் வந்து வேண்டுதல் எனக்கு நல்லாயிடுச்சுமா, நான் அதுதான் சரி பண்ண வந்திருக்கேன், நான் நினச்ச காரியம் நல்லாயிடுச்சுன்னு சொல்லி வந்து காமிச்சு கட்டிகிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் இந்த மாதிரி கட்டிகிட்டு இருந்தாங்க. நீங்களும் உங்கள் மனசில் என்ன இதோ, நம்மளுக்கு என்ன வேணுமோ நம்ம அதை வேண்டி கேட்க போகிறோம் சமயபுரம் மாரியம்மன்கிட்ட. அதனால் கண்டிப்பாக வாங்க. நான் பெரிய சமயபுரம் போயிருக்கேன். இது வந்து இதுதான் ஃபஸ்ட்டு டைம். அங்கே போனங்காட்டிக்கு இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சிச்சு. எதுக்கு என்ன சமயபுரம் மாரியம்மன் திடீர்னு இந்த கோயிலுக்கு வர வச்சாங்கன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா சாமியோட அழைப்பு இருந்தால் தான் ஒரு கோயில் வாசலை மிதிக்க முடியும்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். ஏன்னா அது சேலம் போகிற வரைக்குமே எனக்கு தெரியாது இந்த கோயில் இங்கே இருக்குன்ட்டு. ஆனால் அந்த கல்யாணத்துக்கு போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. அப்புறம் நானும் ஒரு துணி அங்கே மஞ்சள் கலர் கட்டியிருக்காங்களே, நாங்களும் அந்த பூக்கடையிலே விற்கிறாங்க அந்த மஞ்சள் கலர் துணி, அவங்கக்கிட்டே வாங்கி என்னோட வேண்டுதலை நான் கேட்டிருக்கேன், வச்சுருக்கேன் அம்மங்கிட்ட, சமயபுரம் மாரியம்மங்கிட்ட. என்னோட வேண்டுதல் நிறைவேறுச்சுன்னா நானும் இதை கட்டியிருக்கேன். அடுத்த டைம் கண்டிப்பாக போவேன். இன்னொரு டைம் கிடச்சாலும் இந்த சமயபுரம் மாரியம்மனை போய் பார்க்க போவேன். நீங்களும் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மஞ்சள் துணி வாங்கி கட்டுங்க. உங்கள் மனசில் என்ன வேண்டுதலோ நம்மளுக்கு நிறைவேறணும். ஆமாங்க, நான் வேண்டுதல் நிறைவேறுச்சுன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட எல்லாம் சொல்கிறேன். ஆமாங்க, வீடியோ எடுக்கிற கேட்டேன், சரி எடுத்துக்கங்கன்னு சொன்னாங்க. கேட்டுட்டு தான் எடுத்தேன். கேட்காம இப்போல்லாம் யாரையுமே நம்ம எடுத்து போடுறதில்ல, எல்லாம் கேட்டுட்டு தான் செய்கிறதுங்க. ஆமாம், அதுதான் ரொம்ப நல்லது. ஆமாம், அப்புறம் வேண்டுதல் நிறைய கட்டியிருக்காங்க பாருங்கள், எல்லாருமே என்னென்னமோ கட்டியிருக்காங்க. கோயில் சின்னது தான், ஆனால் சாமி ரொம்ப ரொம்ப அழகான சாமி, ரொம்ப இதாக இருந்து. கண்டிப்பாக யாரெல்லாம் நீங்கள் வரீங்களோ சேலம் வந்து சின்ன சமயபுரம் வாங்க. இதுதான் போர்டு அட்ரஸ் இருக்குது, கண்டிப்பாக பார்த்துட்டு வந்துடுங்க. அமாவாசை செம கூட்டமாக இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப கூட்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. யாருக்கெல்லாம் நம்ம குழந்தை பாக்கியம் வேணுமோ கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வாங்க. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் சொல்கிறேங்க. நீங்கள் டவுட்டாக இருந்தாலும் யூடியூப்பில் கேட்டு பாருங்கள் இந்த சேலம் சின்ன சமயபுரம் அம்மனை பற்றி. ஆமாங்க, எனக்கு தெரியறத நான் சொல்கிறேன். ஆமாம், ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றிருக்கு. கண்டிப்பாக அனைவருமே சேலம் வந்தால் இந்த சமயபுரம் அம்மனை கும்பிட்டு போங்க. நானும் அப்படி தான் வந்து திடீர்னு ஒரு காட்சி கொடுத்துருக்க அம்மன். என்ன காரணம் தெரியல, எல்லாம் நல்லதுக்கே.